அன்பு இல்லையேல் நாம் ஒன்றுமில்லை. நாம் வாழும் இந்த உலகம் அன்பினால் நிறைந்திருக்கிறது. அன்பில்லாத அந்த உலகத்துல நாம் வாழவே முடியாது. நாம் நேசிக்கிறவர்கள், அன்பு செய்கிறவர்கள் செய்கிற சின்ன சின்ன குறைவுகளையும் தவறுகளையும் நாம் மனதார ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா நமக்கு பிடிக்காதவங்க செய்கிற சின்ன சின்ன காரியங்களை கூட நம்ம பெரிதாக்கி குற்றப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய சகோதரர்களோடு, உறவுகளோடு, நட்புகளோடு நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ்கிறோம்? வேத வசனம் சொல்கிறது, தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் தேவனிடத்தில் அன்பு செய்கிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது மற்றவர்கள் செய்த குறைவுகளையும் குற்றங்களையும் நினைத்து கொண்டு எனக்கு விரோதமாய் எவ்வளவு துரோகம் பண்ணாங்க, என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாங்க, நான் எப்படி அவங்கள மன்னிக்க முடியும் என்கிற இருதயம் உள்ளவர்களாக நீங்க இருக்கிறீங்களா? வேதத்தில் உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்றைக்காவது நம்மளை கஷ்டப்படுத்தினவங்க, நம்மளை வேதனைப்படுத்தினவங்களுக்காக நம்ம ஜெபித்திருக்கிறோமா? இன்றே நீங்க ஜெபித்து பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை தருவார். உங்க வாழ்க்கையில சமாதானத்தை தருவார். உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.